பேங்க்கில் நல்ல உயர் அதிகாரியாக இருந்தவர் மிக கொடிய நோய் ஒன்று வந்து அவரை தாக்கிடுது. எல்லாம் சொல்லிட்டாங்க, இல்லை சார் நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போயிடுங்க, இதுக்கு மேலே இவருக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ மூளையில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. நாடி போய் பார்க்குறாங்க, நாடியில் திருப்பி திருப்பி ஒன்று தாங்க வருது. அவர் வாழ்வார், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்னு வருது. நாலு நாள் தான் வாழ்வார்னு சொன்னவர் இன்னையோட கணக்கு போட்டால் சார் தொண்ணூற்றி எட்டாவது நாள் உயிரோட இருக்கிறாரு, இன்னும் நல்லா இருப்பார். வணக்கம். மீண்டும் GV Communications ஆன்மீக பதிவில் நாடி ஜோசியங்கள் பற்றி சொல்லிகிட்ருக்கோம். நாடி ஜோசியங்களுக்கு நல்ல வ அந்த பதிவுகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. பல பேர் பயனடைஞ்சு நிறைய பல மேலை நாட்டுகள்லேருந்து கூட எங்களை தொடர்பு கொண்டு கேட்குறாங்க. நாடி ஜோசியர்கள்ட்டையும் அவங்ககிட்டேருந்து நல்ல ஃபீட்பேக் நிறைய பேர் வராங்க சார் அப்படின்னு. இது வியாபாரத்துக்காக சொல்ல, இது சொல்வது என்னவென்றால் அதை பார்த்து பயன்படுறாங்க பாவம். இப்போ அடுத்து சொல்ல போகிற கதை வந்து உண்மை கதை. என்னென்னா, ஒரு பேங்க்கில் உயர் அதிகாரியாக இருக்கார். பேரை மட்டும் மாற்றிடுறேன், ஏன்னு கேட்டால் அது நல்லா இருக்காது பேர். அவர் பேர் சதாசிவம் அப்படின்னு வச்சுங்க. அவர் மிகப்பெரிய உயர் அதிகாரி. அவருக்கு வந்து ஒரு மிக கொடிய நோய் ஒன்று வந்து அவரை தாக்கிடுது. தாக்கிட்ட பிறகு அவர் பேங்க்கில் நல்ல உயர் அதிகாரியாக இருந்தவர் ரொம்ப கடுமை கடுமையாக பாதிக்கப்படுறாரு. பாதிக்கப்பட்டுட்டு பல நண்பர்கள்ட்ட கேட்குறாரு. கேட்டு, இது நடந்த சமீபத்தில் நடந்த சமாச்சாரம். இது நடந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளே இருக்கும். அப்போது எல்லா ஆஸ்பத்திரிலையும் காமிச்சு, சென்னையில் இருந்த எல்லா ஆஸ்பத்திரிலையும் காமிச்சிட்டு பண்ணோடனே அவர் ச எல்லாம் சொல்லிட்டாங்க, இல்லை சார் நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போயிடுங்க, இதுக்கு மேலே இவருக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ மூளையில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. இல்லை டாக்டர் சொல்லிட்டாங்க, ஸ்கேனெல்லாம் எடுத்து இதுக்கு மேலே. அப்புறம் அவங்க மனைவி வந்து ரொம்ப ஆன்மீக பக்தி உடையவங்க, ஒரு மிகப்பெரிய மகரிஷிகளுக்கு போவாங்க. அப்போ அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த பாருங்கள் இந்த மாதிரி வந்து அப்படின்னு நாள் குறிச்சிட்டாங்க டாக்டரு. சொந்தக்காரருக்கெல்லாம் சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருக்கேன்னு வேறு சொல்லிட்டாங்க. அப்போது வந்து என்னை தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்ட போது, சரி நீங்கள் போய் நாடி போய் பாருங்கள், இது நடந்து ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கலாமா இருக்கும், போய் பாருங்கன்னு சொல்கிறேன். நாடி போய் பார்க்குறாங்க. நாடியில் திருப்பி திருப்பி ஒன்று தாங்க வருது. அவர் வாழ்வார், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்னு வருது. இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், வாழ் நல்லா வாழ்ந்துருவார், ஒன்றும் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும், ஒரு டாக்டர் வந்து உங்களை வந்து சரி பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு. அந்த டாக்டர் பேரும் அதில் வந்தது. நான் அந்த பதிவில் குறிப்பிட விரும்பல அந்த டாக்டரை.
ஒரு பெரிய நரம்பியல் நிபுணர் அவர். இப்போ தன்னுடைய வேலையை ரொம்ப ரேராக தான் பார்க்குறாரு. அவர் காமனாக பார்க்குறதில்ல. வேறு ஒரு சென்னையை விட்டு வேறு ஒரு மலை வாசஸ்தலத்தில் குடியிருக்கிறார் அவர். அவரை போய் பார்க்க சொல்லி வருது. அது ஒரு ஒரு சின்ன ஒரு இந்த பேராக வருது. அவருடைய ஒரிஜினல் பேர் இல்லாத ஒரு அந்த நாடி ஜோசியருக்கும் அந்த இதுக்கும் தெரிஞ்ச பேர் மாதிரி ஒன்று வருது. அந்த பேர் கண்டுபிடிச்சா என்னை வந்து கேட்டாங்க, இவரை தான் இருக்கணுங்க, அவர் என்ன வாசஸ்தலம் இருக்கிறாங்கன்னா, அப்புறம் அவர் இப்போ வேலை செஞ்ச ஹாஸ்பிட்டலு அப்புறம் எல்லாத்தையும் போய் பார்த்து கண்டுபிடிச்சி அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அந்த மலை வாசஸ்தலத்தில் அவர் இருக்கார். அந்த இடத்த சொன்னாலும் அந்த டாக்டர் கண்டுபிடிச்சிருவாங்க. அதை பதிவில் வேண்டான்னு பார்க்குறேன். அப்புறம் அந்த டாக்டரை போய் தொடர்பு கொள்கிறாங்க. அந்த டாக்டரு ரொம்ப நல்ல டாக்டர். அவங்க பரம்பரையாக இரண்டாவது மூன்றாவது தலைமுறை நரம்பியல் நிபுணர் அவர்கள். என்ன சேவையாக பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவங்க. பார்த்தோன்னா ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தூக்கி போட்டாராம். தூக்கி போட்டு நேராக போய் இந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க, சரியாக இருப்பாருன்னு சொல்லி. இப்போது நாலு நாள் தான் வாழ்வார்னு சொன்னவர் இன்னையோட கணக்கு போட்டால் சார் தொண்ணூற்றி எட்டாவது நாள் உயிரோட இருக்கிறாரு, இன்னும் நல்லா இருப்பார். இதுதான் நாடியோட ஒரு clear cut direction for a correct doctor and correct medicine. இதை நான் என்னன்னு சொல்கிறது? என்ன ஆக யார் வீட்டில் தீராத நோய், டாக்டர்கள் ஏதாவது நாள் குறிச்சிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் நாள் குறிச்சிட்டாங்கன்னு நம்பாதீங்க. ஒரு முறை என்ன பல லட்சங்கள் நீங்கள் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். என்ன ஒரு நான் ஒரு ரேகை எடுத்துகிட்டு போய் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரேகை எடுத்துகிட்டு போய் ஒரு நாடியை பார்த்துருங்க, அதில் கண்டிப்பாக வந்து இருக்குது. இந்த பதிவை பார்க்குற அந்த குடும்பத்துக்கு தெரியும் இது எவ்வளோ உண்மை நான் சொல்லியிருக்கேன்னு. இல்லை, இதில் எதுவுமே கொஞ்சம் கூட நான் மாற்றலை. ஏன்னா பேர் மட்டும் மாற்றிருக்கேன், அந்த டாக்டர் பேரை சொல்ல. என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இல்லைன்னா இதில் இமெயிலில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆக யார் வீட்டில் எந்த வயதாக இருக்கட்டும், எந்த வயதானவனாக இருக்கட்டும், அந்த நாடி சொன்ன பரிகாரங்களை பண்ணி அந்த டாக்டரை போய் பார்க்கும்போது சூப்பர். என்ன இப்போது அந்த நோய்வாப்பட்ட அந்த அதிகாரிக்கு எப்படி இருக்கும் பாருங்கள், வாழ்கிறாரு. அவருக்கு இன்னும் கல்யாணம் பண்ண வேண்டிய குழந்தைகள் ரெண்டு இருக்குது. நான் பா என்னை பார்க்கும்போது, நான் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நமஸ்காரம், நல்லா இருக்கணும் நீங்கள் என்பார். அதனால் இந்த எல்லா புகழுமே அகத்தியர் மகரிஷிக்கும் அந்த வசிஷ்டர் மகரிஷிக்கும் தான் சேரணும் என்று சொல்லி, டாக்டர்கள் சொன்ன நாளை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கும் அதிசயம் அப்படின்னா அகத்தியர் மகரிஷி சொன்ன, ரிஷிகள் சொன்ன பரிகாரத்தின்படி நாடி சொன்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.